அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, நடக்கின்ற கிரகநிலை மாற்றம் பொறுத்தவரை வருகின்ற நாட்கள்ல ஐப்பசி மாதத்துல தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக மாற்றம் எப்படி அமையப்போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக நடந்துக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்களுடைய ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் கடக வீட்டுல இருந்து உச்சமாகி இருக்க போறாரு. சூரியனோ துலாம் வீட்டுல இருக்க போறாருங்க. சுக்கிரன் கன்னி ராசிக்காரர்கள் வீட்டுல நீச்சமாக இருக்கிறாரு. சுக்கிரன் வருகின்ற 16ஆம் தேதியில நீச்சத்தன்மையை விட்டு தன் சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமர போறாரு. இதனால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகம் உண்டாக இருக்குதுங்க. சூரியனோடு சுக்கிரன் சேர்க்கை அடைந்தா சுக்கிர ஆதித்யர் மகா ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இந்த ராஜ யோகத்தால் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்க ராசியின் அதிபதி 8ஆம் இடத்துல உச்சமாவதால விபரீத ராஜயோகம் உண்டாக போகுதுங்க. எந்த வித வகையிலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காசு பணம் செல்வ செழிப்பு உண்டாக்கிட்டே இருக்கும். பணத்துக்கு இனி எந்த குறைவும் இருக்காது. திடீர் வருமானங்களோ அதிர்ஷ்டங்களோ உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களுடைய ஆரோக்கியமோ தாயினுடைய ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல சிறப்பாக அமையும். உடல் ஆரோக்கியத்துல இதுவரை இருந்த பிரச்சனைகள் இனி இருக்காதுங்க. உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நீங்க நிறைவேற்றி மனம் மகிழ்வீங்க. தனஸ்தானத்தை குரு பார்ப்பதால பணவரவு பொருளாதார வளர்ச்சி இந்த மாதம் சிறப்பாக அமைந்திருக்குதுங்க. வீடு மனை சொத்துக்களை வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டாயிருக்கு. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுவதால சுப விரயங்களோ சுப செலவுகள் தான் ஏற்படும். அதனால எந்தவித பாதிப்பும் இல்லைங்க. பயணங்களை நீங்க மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அமையும். பயணங்கள் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியும் ஆதாயம் தாங்க ஏற்படும். பயணத்தால் எந்தவித நஷ்டமும் ஏற்படாது. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணம், வெளிநாடு தொடர்புன்னு வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் அனைத்தும் வந்து சேருங்க. இந்த நேரத்துல குழந்தைகள் பிறப்பதற்கான பாக்கியம் உண்டாகிடும். இது நாள் வரை பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உண்டாகிடும். இது நாள் வரையும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட முடியலன்னு தவிப்பவங்க இந்த நேரத்துல நீங்க குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுங்க. வெளிநாட்டு வெளியூர்ல இருந்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமையும். தெய்வ அனுகிரகம் பார்த்தீங்கன்னா நிறைந்த ஒரு மாதமாக இருக்குது. அதனால எந்த விஷயம் செய்தாலும் இந்த நேரத்துல உங்களுக்கான வெற்றியும் காரிய வெற்றியும் பெறலாங்க. 6, 11 அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சமாக அமைவதால உங்களுக்கான யோகம் இருந்தாலுமே கடன் சார்ந்த வேலை சார்ந்த பிரச்சனைகள் சில ஏற்படலாம். வேலை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா பொறுத்தவரை நல்ல விதமாக அமையும். ராசிக்கு 11ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் ஆட்சி பலம் பெறுவதால் 16ஆம் தேதிக்கு பிறகுதாங்க நல்ல லாபத்தை நீங்க பெற முடியும். உங்க ஆசைகள் கனவுகள் கட்டாயம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல நிறைவேறுங்க. ஆறின் அதிபதி ஆட்சி பலம் பெறும் காலகட்டமாக அமைந்திருப்பதால கடனை அடைத்து முடிவீங்க. கடன் அடைப்பதற்கான வழியும் பிறக்குங்க. இந்த நேரத்துல நீங்க வேலை தேடிங்கன்னா நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. நோய்கள் இருந்தாலும் விலகிடும். உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அமையும். வழக்கு உங்களுக்கு சாதகமான பலனை பெற்று தருங்க. அரசு தேர்வுகளை நீங்க இந்த நேரத்துல முயற்சி செய்து படுத்தீங்கன்னா வெற்றி பெற முடியுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அரசு வேலைகள்ல உயர் பதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். சூரியன் நீச்சமாக இருந்து சுக்கிரனோடு சேரும்போது நீசபங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதனால பார்த்தீங்கன்னா தந்தையின் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்து நீங்கிடும். தந்தை வழியே வரக்கூடிய சொத்துக்கள் இந்த நேரத்துல நீங்க அனுபவிக்கக்கூடிய யோகமும் உண்டாகிடும். தந்தையின் மூலமாக அதிக அளவுல லாபத்தை நீங்க பெறுவீங்க. அவர் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் இனி எதுவுமே உங்களுக்கு வராதுங்க. தந்தைக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்துல சுக்ராதிய யோகம் அமைந்திருப்பதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான ஒரு மாதமாக அமையுங்க. புதனும் 12ஆம் இடத்துக்கு வரும்போது கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எதுவுமே இனி ஏற்படாது. ஒற்றுமை தாங்க அதிகரிக்கும். தொழில பார்த்தீங்கன்னா விரயங்கள் வந்தாலுமே குரு பார்வை இருப்பதால பெரிய விரயங்கள் உங்களுக்கு எதுவுமே ஏற்படாதுங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தும் விதத்தில் அமைய போகுது. சனி உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருந்தாலுமே பணவரவு நன்றாக தான் ஏற்படுத்தி தருவாரு. முயற்சிகள் அனைத்தும் உங்க கை கூடி வருங்க. சனி வக்கரமாக இல்லைன்னா பண விஷயத்துல கவனமாக நடந்துக்கோங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிரகநிலை பொறுத்தவரை உங்க ராசியில தைரிய வீரியஸ்தானத்துல சனின்னு, ராகு கலத்தர ஸ்தானத்துல குருன்னு, பாக்கியஸ்தானத்துல சுக்கிரனு, கேது தொழிற்ஸ்தானத்துல சூரியன்னு, லாபஸ்தானத்துல செவ்வாய்னு, புதனு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலை மாற்றத்தால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற 30 நாட்களுமே உங்களுக்கு எதிலுமே நீங்க எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்ப நல்லது. வாகனங்களை நீங்க செல்வதாக இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. மற்றவர்கள் விவகாரத்துல இந்த நேரத்துல தலையிடுவதை தவிர்த்துக்கோங்க. பணவரத்து பொறுத்தவரை நன்றாக அமைந்திடுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி மன மகிழ்வீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்தீங்கன்னா போட்டிகள் சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஆனால் தொழில எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. பார்ட்னர்களோடு சுமூகமாக செல்வது தாங்க இப்போதைக்கு நல்லது. வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கலைன்னா கூட லாபத்துல குறைவு ஏற்படாது. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா கடினமான பணிகளை செய்ய வேண்டியதா இருக்கும். வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலான்னு கூட உங்களுக்குள்ள எண்ணம் தோன்றலாம். மனம் தளராம தொடர்ந்து நீங்க வேலை செய்தீங்கன்னா அந்த வேலையிலே பார்த்தீங்கன்னா நல்ல லாபமும் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமும் உயர் பதவியும் நீங்க பெறலாங்க. இந்த நேரத்துல வாகனம், வீடு ஆகியவற்றை வாங்குவது விற்பது போன்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்துல அமைதி குறைய தொடங்குங்க. அதனால குடும்பத்தில் இருப்பவங்க எதையுமே வெளிக்காட்டாம உங்களோட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவி உறவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் இனி இருக்காது. பெண்களுக்கு அடுத்த வகை பொறுப்புகளை நீங்க ஏற்காம தவிர்ப்பது தாங்க நல்லது. இந்த நேரத்துல விருந்து கேளிக்கைன்னு விருந்து நிகழ்ச்சிகளையும் பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கலைத்துறையில சேர்ந்தவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் இந்த நேரம் உங்க கை கூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்கள் கையெழுத்த விட வேண்டியதா கூட வரும். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவிகளை நீங்க அடைவீங்க. மேலிடத்தின் மூலம் உங்க காரியங்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்படுங்க. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கவனமாக பாடங்களை படிப்பது ரொம்ப அவசியம். இந்த நேரத்துல கவனச்சிதறல் உங்களுக்கு ஏற்படலாங்க. வீண் விவகாரங்களை விட்டு விலகுவது தான் ரொம்ப நல்லது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களாக மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வெளிநாட்டு பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு இந்த நேரத்துல நல்லபடியாக அமையும். அதிலும் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில இருந்தீங்கன்னா டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள்ல இருந்தீங்கனாலும் உங்களுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நீங்க இந்த நேரத்துல பெறலாம். மாணவ மாணவிகளுக்கு புதியதாக கல்வி பயில மனம் ஆனந்தப்படக்கூடிய சூழ்நிலை அமையும். நீங்க விரும்பிய படிப்பு படிப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிடுங்க. நல்ல நட்பு வட்டாரம் இப்போது உங்களுக்கு அமைந்துடுங்க. அடுத்ததாக வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை இந்த மாதத்துல பண விஷயங்களை தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவிடுவதை தவிர்த்துக்கோங்க. தூங்கும் போகும்போது உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு படுக்க செல்வது ரொம்ப நல்லதுங்க. அதே போல உங்க இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிக் கொண்டீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் ஏற்படாம அமைங்க. தேவையற்ற வீண் குழப்பங்களையும் கற்பனைகள் இந்த நேரத்துல வேண்டாம். இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க இது நாள் வரைக்கும் நான் எதை பேசினாலும் சண்டை தான் வருதுன்னு இருந்த மனநிலை மாறுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பு தரக்கூடிய விதமாக இனி வருகின்ற நாட்கள் அமைய போகுது. அடுத்ததாக வரக்கூடிய தனுசு ராசியை சேர்ந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையோடு இருந்த உறவுல இருந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா இனி சீராக அமையுங்க. நண்பர்கள் மூலம் அனுகூலமான பலனையும் பெறுவீங்க. எதிரிகளை வீழ்த்த வியூகம் அமைக்கக்கூடிய நேரமாக இது அமைஞ்சிருக்கு. நீதிமன்ற வழக்குகளை உங்கள் பக்கம்தான் வெற்றி கிடைத்திடுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த இழுபறியான வழக்குகளோ இனி முடிவுக்கு வரும். தந்தையரோடு உறவு பிரகாசிக்குங்க. பரம்பரை சொத்துக்கள் உங்களை வந்தடையக்கூடிய நேரமாக இது அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க சிவன் கோவில்ல தரிசனம் செய்வது உங்களுக்கான மன அமைதியை ஏற்படுத்தி தருங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா பிரதோஷ தினங்களை சிவ ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதும் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மையை ஏற்படுத்தி தருங்க. வாரத்துக்கு ஒரு முறை உங்க வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று, அதுவும் திங்கட்கிழமையில சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. அப்படி உங்களால போக முடியல, வீட்டிலேயே கூட பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நாளில் சிவன் படத்திற்கு பூக்கள் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவது பார்த்தீங்கன்னா சிவனின் மனதை குளிரச் செய்து உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்து விதமான காரியங்களும் நல்லபடியாக நடத்தி தருவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் தனுசு ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.